சித்தர்கள் வழி வாழ்வியல் ஜோதிடர் நத்தம் கோகுலகண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு, குருவுடைய ஸ்ட்ராங்கான வீடுன்னு சொல்லக்கூடிய வில் அம்ப சின்னமாக கொண்ட நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருட தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது?
தனுசு ராசியை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க. காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி, நவம், பாக்கியஸ்தானம், புகழ், கீர்த்தி, நற்பெயர், வில்லானை சொல்லால் வலை. இந்த ராசிக்காரவங்கள்ட்ட ஒரு சொல்ல சொல்லிட்டா அந்த சொல்லுக்கு ரொம்ப நியாயமாக தன்னை அர்ப்பணித்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே சொல்ல அர்ப்பணிப்பு உணர்வோடு செய்பவர்கள்ட்ட கொஞ்சம் எதிர்த்து பேசிட்டா அவர்களுடைய உறவை துண்டிக்கக்கூடியவர்களாக கூட இந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஆனாலும் ராசியாதிபதி குரு என்பதால் தன்னுடைய இரக்க சுபாவத்தாலேயே மீண்டும் அவர்களிடத்தில் சென்று அவர்களிடம் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு இரக்க சுபாவமும் இவர்களிடத்தில் ஏற்படும். இவருடைய பலமும் இதுதான், பலவீனமும் இதுதான். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பகவானுடைய சாதகமான நிலை அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்திலே குரு பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு ஸ்தானத்திலே வந்து உட்கார இருக்கு. ருணம் என்றால் நோய், சத்துரு என்றால் எதிரி, கடனின் கடனால வழக்கு, இந்த ஸ்தானங்களுக்கு குரு பகவான் மாறுகிறார். சரி, ஆறாம் இடத்தில் போய் ராசியாதிபதி மாட்டிக்கொள்வதால் கடன் ஏற்படும், வழக்குகள் ஏற்படும், சத்துருக்கள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டாலும் கூட தன்னுடைய பார்வை பலத்தால் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் இந்த குரு பகவானுடைய கிரக நிலவரம் என்பது தனத்தை, பொருளாதாரத்தை கடன் பட்டுனாலும் கொடுத்துவிடும். ஒரு வீட்டுனால கடன் வாங்குவீங்க, பிள்ளைகளுடைய கல்விக்காக கடன் ஏற்படும், ஒரு நோயை தீர்ப்பதற்காக கடன் ஏற்படும்.
சுபக்கடனா போயிடும், அது
அப்போ நீங்கள் இந்த கடனை வந்து ஒரு சுப விரய செலவுகளாக செய்வதற்கான ஒரு சூழ்நிலையை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசிக்கு கடன் படுவதற்கான சூழ்நிலைகள், அந்த கடன் நீங்கள் சொல்லியது போல் சுப விரய கடனாக, கல்விக்காக ஏற்படக்கூடிய கடன், வீடு கட்டுவதற்காக உண்டாகக்கூடிய கடன், நோய் நிவர்த்திக்காக ஏற்படக்கூடிய ஒரு கடன். கடன் பட்டாலும் நோய் நிவர்த்தி ஆயிருமா? நிச்சயம் ஆயிரும். அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிச்சயம் நோயிலிருந்து விடுபடுவார்கள். அதே போல இந்த ராசிக்காரர்களால் இவர்கள் நன்மை அடைகிறார்களோ இல்லையோ, அவர் உடன் பிறந்தவர்கள் நன்மை அடைவார்கள். உடன் பிறந்தவர்களுக்கு சொத்து சுகங்கள் வாங்கி கொடுப்பதன் மூலியமாக அவர்களை உயர்நிலைப்படுத்துவதிலும், உடன் பிறந்தவர்களால் ஒரு நல்ல புகழை இவர்கள் சம்பாதிப்பதன் மூலமாகவும் வாய்ப்புகள் இவர்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு விதமான நல்ல நட்புகள் இந்த கட்டங்களிலே உருவாகும். சனி பகவானுடைய சஞ்சார பாதை சற்று தனுசு ராசிக்கு பாதிப்பாக இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி பகவானாக சனி பகவான் மீனத்திலே வந்து உட்கார இருக்கிறார். இருந்தாலும் குரு பகவானுடைய வீடு சனி பகவானுக்கு ஒரு சம வீடு, நட்பு வீடு என்றே சொல்லலாம். ஆக குரு பகவான் பொதுவாக குரு பகவானுடைய இணைவு என்பதே ஒரு கிரகத்தை சுபப்படுத்துவதற்காக ஒரு இணைவு தான். குறிப்பிட்ட ஒரு டிகிரிக்குள் மாட்டிக்கொள்ளாமல் இருந்தால் தன்னுடைய காரத்துவ பலத்தை இழக்க மாட்டார்.
வீழ்ந்தே கட்டாலும் தன்னுடைய பார்வை பலத்தால் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய வீட்டிலே சனி பகவான் அமர்வதால் சிறிது தாய்க்கு அப்பாவுக்கு மருத்துவ செலவுகள் அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வைப்படுவதால் தொழிலை பாதியில விடக்கூடிய நிர்பந்தங்களை கொடுப்பார். அதாவது கடன்பட்டு இந்த தொழிலை நடத்தலாமா அல்லது மேற்கொண்டும் கடனை வாங்கி கொள்ளாமல் தொழிலை விட்டு விலகி விடலாமா என்ற எண்ணங்கள் ஏற்படும். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி, அதே போல் கேது பகவானுடைய பெயர்ச்சி, இது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தற்சமயம் இருந்து கொண்டிருக்கிறது. நாலிலே ராகு, பத்திலே கேது பகவான் இருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது அமர வேண்டும். பத்தாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் ஞானகாரகன் என்பதால் ஒரு ஞானத்தை கொடுத்து ஒரு தெளிவை கொடுத்து தொழிலிலே மாட்டிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுப்பார் என்பதால் கடன்பட்டும் தொழிலை நடத்தலாம் என்ற சிந்தனை உங்களுக்கு கொடுத்து கடனையும் உருவாக்கி கொடுத்து தொழிலை நடத்தி விடுவீர்கள். லாபத்தால் ஒரு விதமான நன்மைகள் ஏற்படும். ஆனால் அந்த லாபத்தை நீங்கள் செலவு செய்யும் விதம் என்பது கடனுக்காகவே செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையாக உருவாகும். மற்றபடி தனுசு ராசிக்காரர்களில் பிறந்த பெண்கள் நல்ல உச்சத்தை தொடுவார்கள். மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்களை பெறுவார்கள். அரசியல் தலைவர்களிடத்திலே போட்டிகள் அதிகம் இருக்கும். தனுசு ராசியில் பிறந்த அரசியல் தலைவர்களுக்கும் அதிலே எதிரணியிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் ஒரு விதமான போட்டி யுத்தங்கள் நிலவு வரும். ஆனால் அந்த போட்டியிலே இவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு முக்கியமான பதவிகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த ஆண்டு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல கலைத்துறையினர் சினிமாவிலே நட்சத்திர அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ஒரு சாதாரணமாக நடிகர் கூட ஒரு உச்சத்தை தொடுவார். ஒரு ஒளிப்பதிவாளர் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு புகழுக்கு வருவார். குறிப்பாக மலை மலை சார்ந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய தெய்வ ஸ்தலங்களுக்கு போவதற்கான சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு உண்டாகும். அப்ப கலைத்துறையினருக்கு ஒரு விதமான வளர்ச்சிகள் நிச்சயம் கிடைக்கிறது. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிறது. இதெல்லாம் இந்த ஆண்டு உருவாகும். வெளிநாடு பிரயாணங்கள் கைகூடும். நான் இதுவரை பாஸ்போர்ட்டே எடுத்ததில்லை சார். பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பக்கமே போனதில்லை. என் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போய் பாஸ்போர்ட் எடுக்கிறதுல சில பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு அந்த இடத்துல என்னுடைய பேரில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஊரில் ஒரு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுக்கு முறையான ஒரு பாஸ்போர்ட் கிடைக்கும். வெளிநாடு போவதற்கான சூழ்நிலைகள் கிடைக்கும். வங்கிகளிலே புதிதாக கணக்கு துவங்கக்கூடிய, எனக்கு பேங்க்கில் அக்கௌண்ட்டே இல்லை. இன்றைக்கி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் இருந்தால் கூட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இருந்தாலும் இதுவரை எனக்கு ஏழரை சனி நடந்த காலத்தினாலே அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை பூரா பிடிச்சிட்டேன். அதனால் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு க்ளோஸ் ஆயிருச்சுன்னு சொல்கிற நிலைமை தான் தனுசு ராசிக்கு இருந்தது. சனி பயிற்சி இருக்கிற வரை அவர்களுக்கெல்லாம் வங்கி பரிவர்த்தனை சிறப்பாக இருக்கும். வங்கியினால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடுகளிலே சென்று தொழில் ஈட்டுபவர்களுக்கு அந்த ஊரிலே மீண்டும் அவர்களுக்கு பதவி உயர்வு, அங்கேயே நான் ப்ரொமோஷன் ஆவதற்கான வாய்ப்புகள், அங்கேயே நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டுகள் உருவாகும். பொதுவாக அரபு தேசங்களிலே, இஸ்லாம் தேசங்களிலே இருப்பவர்களுக்கு அந்த பகுதியினுடைய மன்னர்களால் புகழ் பெறுவார்கள். இந்த வாய்ப்புகள் எல்லாம் இவர்களுக்கு இருக்கிறது. வேற்று மொழியை கற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். தன் மொழி அல்லாத பிற மொழி புலமைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட இருக்கிறது.
நீங்கள் சொன்னது போலே காலபுருஷனுக்கு பாக்கியம் என்பதால் பாக்கியங்களை பல செய்தால் இவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
ஸோ இவங்க வழிபட வேண்டிய தெய்வ முறைகள் அப்படின்னா இந்த சில பிரச்சனைகள்லேருந்து அவங்க வெளியில வரணும் அப்படின்னா இந்த தெய்வ வழிபாட்டு முறை அப்படின்னா இது.
வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் முதல்ல இந்த ஆண்டு பிறந்த உடனேயே உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு அழகான ஒரு மஞ்சள் கயிறை உங்கள் கையில் கட்டிக்கங்க. தாலி கட்டியிருக்கிறவர்கள் தாலியை மாற்ற வேண்டும் என்று சிந்திப்பவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஒரு மஞ்சள் கயிறு அம்பாளை நினைத்து மீனாட்சியை நினைத்து கட்டிக்கொள்ளுங்கள். மஞ்சள் கிழங்கும் குங்குமமும் தானம் கொடுத்து வாருங்கள். அதற்கு நிகரான தானம் எதுவுமே இல்லை. சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சளையும் குங்குமமும் தானமாக கொடுத்து வாருங்கள். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் ஆகும் சூழ்நிலை என்பதால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளும் குங்குமமும் அந்த பெண்ணிற்கு ஒரு வாழ்க்கை அமையும் என்பதால் இந்த புண்ணியம் உங்களை காக்கும். இதை தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயம் செய்ய வேண்டும். செய்தார்கள் என்றால் இந்த ஆண்டு அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுக் கொள்ள வேண்டும். திருச்செந்தூர் சென்று வர வேண்டும். இவர்களுக்கு கடலிலே நீராடி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தார்கள் என்றால் தனுசு ராசி வெற்றி மட்டுமே நிச்சயம்.
அருமையாக சொல்லியிருக்கீங்க. எந்த விஷயத்துல அவங்க பாதுகாப்பாக இருக்கணும், ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.